வங்கக்கடல்ல நிலவிட்டு இருக்கிற மோன்தா புயல் இப்போ எங்க இருக்கு? அதோட தாக்கம் எப்படி இருக்கும்? எங்க கரையை கடக்கும்? தமிழ்நாட்டுல எந்தெந்த இடத்துல கனமழை பெய்யும்? எந்தெந்த இடத்துல சாதாரண மழை பெய்யும்? அப்படிங்கிறத பத்தின ஒரு விவரங்களை இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நீங்க இப்ப சைட்ல பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இதுதான் வந்து இப்ப புயல் இருக்கிற இடம். இந்த புயல் எங்க எப்படி உருவாச்சு, எங்க இருக்கு அப்படின்னா, நேற்று 26ஆம் தேதி காலை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து நேற்று இரவு 11:30 மணி அளவுல மோன்தா புயலாக வலுப்பெற்றது. தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில மோன்தா புயலாவே அது நிலவியது. இது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து இன்னைக்கு காலையில 8:30 மணி அளவுல தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே சுமார் 520 கிலோமீட்டர் தொலைவிலையும், காக்கிநாடாவில இருந்து சுமார் தென்கிழக்கே 570 கிலோமீட்டர் தொலைவிலையும், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே 600 கிலோமீட்டர் தொலைவிலையும், போர்ட் பிளேயர்ல இருந்து அந்தமான் தீவுகள் அங்கே இருந்து மேற்கே 850 கிலோமீட்டர் தொலைவிலையும் நிலை கொண்டுட்டு இருந்துச்சு. இது வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து நாளைக்கு 28ஆம் தேதி காலையில தீவிர புயலா வலுப்பெற்று மேலும் வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினத்துக்கும் கலிங்கப்பட்டினத்துக்கும் இடையில காக்கிநாடாவுக்கு அருகில தீவிர புயலா காலையில 28ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்துல கரையை கடக்கக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சமயத்துல காற்றோட வேகம் மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்துல வீசும் அப்படின்னும், இடையிடையில 110 கிலோமீட்டர் வேகத்திலையும் காற்று வீசும் அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இந்த புயல் கரையை கடக்கும் போது பக்கத்துல இருக்கிற தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு 27ஆம் தேதி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், நீலகிரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மற்றும் புதுச்சேரியிலையும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது இல்லாம தமிழ்நாட்டுல பரவலாவே ஒரு சில இடங்கள்லையும் புதுச்சேரி, காரைக்கால்லையும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதன் ஒட்டியுள்ள மாவட்டங்கள்ல மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல பலத்த தரைக்காற்று 30ல இருந்து 40 கிலோமீட்டர் வேகத்துல வீசக்கூடும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது இன்னைய அப்டேட். நாளைக்கு 28ஆம் தேதி புயல் கரையை கடக்க போற அந்த சமயத்துல எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் திருவள்ளூர் மாவட்டத்தை சொல்லியிருக்காங்க, சென்னை ஏன் சொல்லலை அப்படின்னு பார்த்தோம்னா, ஆந்திரா ஒட்டின மாதிரி இருக்கிறது திருவள்ளூர். ஆமா, எண்ணூர் அந்த மற்ற இதெல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே திருவள்ளூர் மாவட்டத்தோட கணக்குல வரும்.
அதனால அங்க வந்து மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கணிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல சென்னையில எப்படி அப்படின்னா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம், கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்லாம் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அதாவது புயல் கரையை கடக்கும் போது திருவள்ளூர் மாவட்டத்துல மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை ஒட்டி இருக்கிற சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 28ஆம் தேதி நாளைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, தமிழ்நாட்டுல இப்படி கனமழையும் மிக கனமழைக்கும் சொல்லியாச்சு. அடுத்து தமிழ்நாடு முழுக்க எப்படி இருக்கும் அப்படின்னா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலோட கூடிய கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, மிக மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல இன்னைக்கு உள்ளது போலவே நாளைக்குமே தரைக்காற்று, பலத்த தரைக்காற்று மணிக்கு 30லேருந்து 40 கிலோமீட்டர் வேகத்துல இருக்கும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. இது இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் மட்டும்தான். புயல் கரையை கடக்கும் போது ஆந்திராவுல பலத்த மழை பெய்யும், பலத்த காற்று வீசும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல புயல் கரைக்கிற நாளான நாளைக்கு திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பெய்யும். பக்கத்துல இருக்க சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இங்கெல்லாம் வந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வந்து வரைகலை மூலமா பார்க்கலாம். இந்த வரைகலத்துல புயல் எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து சைட்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துலதான் இப்போ புயல் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாக்குறீங்க. இந்த புயல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து ஆந்திராவுக்கும் ஆந்திராவுல மசூலிப்பட்டினத்துக்கும் காக்கிநாடாவுக்கும் இடையில, விசாகப்பட்டினத்துக்கும் இடையில காக்கிநாடா பக்கத்துல அப்படி வந்து கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி கடக்கும், எந்த வழியா போகும் அப்படிங்கிறத நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இதுல இந்த ரெட் மார்க் இருக்குல்ல, இந்த ரெட் மார்க்குங்கிறது தான் வந்து ரொம்ப சிவியரா அங்க வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்றது. அங்கெல்லாம் வந்து ரொம்ப கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்றது. மற்றபடி இந்த ரவுண்டு சர்க்கிள் இருக்குல்ல, இது வந்து கண் பகுதி அப்படிங்கிறது. மற்ற இந்த ரெட் பகுதியில கனமழையும் மற்ற எல்லோ மஞ்சள் கலர்ல இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. இது கரையை கடக்கும் போது, காக்கிநாடா ஒட்டின மாதிரி கரையை கடக்கும் போது பலத்த சூறைக்காற்று, சூறாவளி காற்று வீசும் அப்படின்னு இருக்காங்க. 100லேருந்து 110 கிலோமீட்டர் வேகத்துல. நீங்க இப்ப பார்க்கும்போதே தெரியும் இது எந்த இடத்துல அப்படியே கிராஸ் ஆகி போகும் அப்படிங்கிறது. காக்கிநாடா ஒட்டின மாதிரி கிராஸ் ஆகி போகும். அந்த நேரத்துல காக்கிநாடா ஒட்டின மாதிரி அங்க விஜயவாடா, காக்கிநாடா அதை சுற்றி இருக்க பகுதியிலலாம் பலத்த மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. இது 28ன்னு சொல்லியிருக்காங்க. 28ங்கிறது 29ஆம் தேதி கூட போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, 28ஆம் தேதி மாலை அல்லது இரவு தான் கரையை கடக்கும்போது அது கொஞ்சம் தாமதமாகி 29ஆம் தேதி கூட கரையை கடக்கிறதுக்கு, அதாவது அதோட கரையை கடக்க தொடங்குறது வந்து மிட் நைட்ல ஆரம்பிக்கலாம், நைட்ல ஆரம்பிக்கலாம். அது வந்து முழுமையா கரையை கடக்கிறதுக்கு 29ஆம் தேதி நாளை மறுநாள் மதியத்துக்கு ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. மதியத்துக்கு மேலதான் கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த இதுல இந்த படங்கள்ல பார்க்கும்போதே தெரியுது, இது எப்படியெல்லாம் இப்படி கடந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது கரையை கடக்கிற அதே நேரத்துல இங்க தமிழ்நாட்டுல என்ன ஆகும் அப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா தெரியும், சென்னையில பாத்தீங்க அப்படின்னா மழை பெய்ய, சென்னையை ஒட்டின பகுதியில வந்து இந்த ரெட் மார்க் காட்டுதுங்களா, இந்த இடத்துல வந்து கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த பக்கத்துல இருக்க பகுதியெல்லாம் வந்து திருவள்ளூர் மாவட்டங்கிறதுனால அங்கேயும் கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் இப்போதைக்கு வானிலை ஆய்வு மையத்தோட கணிப்புல தெரிய வந்திருக்கு. நாளைக்கு 28ஆம் தேதி கண்டிப்பா சென்னையில மிக கனமழைக்கு வாய்ப்பு இல்லைனாலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. பக்கத்துல இருக்க திருவள்ளூர் மாவட்டத்துல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் தற்போதைய அப்டேட்டா இருக்கு. மேலும் அப்டேட் என்ன இருக்கு அப்படிங்கிறத நாளை காலைல நம்ம பார்க்கலாம்.